இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னென்னா இந்தியன் பாலிட்டி, ஓகேங்களா? இந்த இந்தியன் பாலிட்டியை பற்றி சொல்லணும்னா இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்டு. எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் இந்த சப்ஜெக்ட்லேருந்து minimum ten to fifteen questions வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? பாலிட்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அரசியலமைப்புனா என்ன, அதோட பேசிக்ஸ், ஓகேங்களா? அதை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பாலிட்டி சப்ஜெக்ட் போகிறதுக்கு முன்னாடி இந்த பாலிட்டி சப்ஜெக்ட்ஸில், ஓகேங்களா, என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன படிக்க போகிறோம், ஓகேங்களா, என்னென்ன சிலபஸ் என்னென்ன படிக்க போகிறோம், அந்த சிலபஸை பற்றி உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? இந்தியன் பாலிட்டி சிலபஸ், ஓகேங்களா? இந்தியன் பாலிட்டி சிலபஸில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, ஓகேங்களா? இந்திய அரசியல் சாசனம். இதை நம்ம இன்னைக்கு இந்த டாபிக் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா salient features of the constitution, இந்திய அரசியலமைப்பின் முக்கிய அம்சங்கள் என்ன, ஓகேங்களா? அதை பற்றி ஃப்யூச்சர் கிளாஸஸில் பார்ப்போம், ஓகேங்களா? Then union union and territory, ஓகேங்களா? மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், ஓகேங்களா? ஏன் இதை இதை பற்றி ஏன் படிக்க போகிறோன்னா, இப்போ இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்தியா இந்தியாவை பொறுத்த வரைக்கும்னா நம்ம வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இந்த மாநிலங்கள்னு நம்ம பிரித்தோம், ஓகேங்களா? மாநிலங்கள்னு பிரித்தோம், யூனியன் பிரதேசங்கள்னு பிரித்தோம். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ப்ராவின்சஸ், மாகாணங்கள்னு இருந்துச்சு, தென் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்னு இருந்துச்சு, ஓகேங்களா? பட் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்டர் வல்லபாய் பட்டேல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியா ஃபுல்லாக போய் எல்லா எல்லா மாகாணத்தையும் மற்றும் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரு இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்திருப்பார், ஓகேங்களா? ஸோ அதை பற்றியும் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது சிலபஸில் அடுத்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாம்பிள் டு the constitution, ஓகேங்களா? அரசியல் அமைப்பின் முன்னுரை. சார் இது என்ன சார் அரசியல் அமைப்பு முன்னுரை என்னென்னா, நம்ம ஒரு காலேஜஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும், விஷன் என்ன விஷன் என்ன தென் லாங் டேர்ம் பாலிசி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்யூச்சரோட ஃப்யூச்சர் கோல்ஸை ஃப்யூச்சர் கோல்ஸை வந்து நம்ம இப்போயே நம்ம வந்து இது பண்ணி வச்சுருப்போம், ஓகேங்களா? அதை தான் வந்து தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், அரசியலமைப்பின் முன்னுரை அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம், ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் பார்ப்போம், ஓகேங்களா? சிட்டிசன்ஷிப்னா இந்த குடியுரிமையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒற்றை குடியுரிமையை தான், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்தியன் சிட்டிசன் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ சிட்டிசன்ஷிப்னா என்ன, இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், ஒரு வேளை சிட்டிசன்ஷிப் வந்து தகுதி நீக்கம் பண்ணுறாங்கன்னா அது எந்த ரீசன்ஸில் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்குறது வந்து இந்த சிட்டிசன்ஷிப்பில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்தது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதை பார்ப்போம். ஓகேங்களா? இந்த அடிப்படை உரி உரிமைகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஓகேங்களா? எவ்ரி இயர் எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் இதை பற்றி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? தென் அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா directive principles in state policy, அரசு கொள்கையில் வழிகாட்டுதல் கொள்கை. ஓகேங்களா? இது இது என்னென்னா நம்ம கவர்மெண்ட்டோட சில பாலிசிஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது கான்ஸ்டியூஷன் வந்து ஏற்றிருப்பாங்க. கான்ஸ்டியூஷன் ஏற்ற அன்னைக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஓகேங்களா? காரணம் என்னென்னா நம்ம அந்த டைமில் தான் சுதந்திரம் வாங்கியிருப்போம். ஓகேங்களா? சுதந்திரம் வாங்கினவ நம்ம எக் எக்கனாமிக்கலாகவும் சரி, பொலிட்டிக்கலாகவும் சரி, ஓகேங்களா, பொருளாதாரமும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, நம்ம அப்போ வந்து அப்போ தான் நமக்கு புதுசு. சுதந்திரம் வாங்கினாலும் புது கண்ட்ரியாக இருக்கிறதுனால நம்ம நம்ம கண்ட்ரி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ நம்ம பண்ண முடியாது. பட் ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்ம கண்ட்ரிக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களெல்லாம் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இந்த அரசு கொள்கை வழிகாட்டுதலில் வந்து வச்சுருப்பாங்க, டிபிஎஸ்பியில் வச்சுருந்துருப்பாங்க. ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ன்றது அடிப்படை கடமைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷனில் எங்கே இருக்குன்னா part four of the constitution, அதாவது பகுதி நான்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்த அடிப்படை உரிமை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அடிப்படை உரிமைகள் நமக்கு இருக்கோ அதே மாதிரி அடிப்படை கடமைகள்னு ஒரு விஷயம் வேணும். ஏன்னா அடிப்படை உரிமைகள் வந்து ஒரு சிட்டிசன், ஒரு குடிமகன் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து எதிர்பார்க்குற விஷயம். ஓகேங்களா? அதே மாதிரி கவர்மெண்ட் ஒரு சிட்டிசன்ட்டேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்களை வந்து மதிக்கணும், அப்புறம் கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி சொத்துக்களை வந்து பாதுகா பாதுகாக்கணும், எந்த ஒரு சேதப்படுத்தக்கூடாது, டாக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கடமைகள்லாம் இருக்கும். ஓகேங்களா? அந்த கடமைகள் தான் இப்போ அந்த அதை பற்றி தான் அதை பற்றி பேசுகிறது தான் இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்ல அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து directive principle of state policy, then fundamental duties வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸை ரெண்டாக பிரித்தோம்னு வச்சுங்களேன். சிலபஸை ரெண்டாக பிரித்தா ஃபிலாசபிக்கல் பார்ட் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்ட் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபிலாசபிக்கல் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி என்னென்ன வரலாம், அந்த constitution of India, salient features of the constitution, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், ஓகேங்களா, குடியுரிமை, அர அரசியலமைப்பின் முன்னுரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு கீழே வரும், ஃபிலாசபிக்கல் பார்ட்டில் வரும். அடுத்த சிலபஸை அடுத்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எதுக்குள்ள வரும்னா ரெண்டாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்ட் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்ட்டை வந்து நம்ம வந்து இன்னும் பிரித்தோன்னா மூணாக பிரிக்கலாம். ஓகேங்களா? லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதில் இந்த எக்ஸிக்யூட்டிவ் இந்த இந்த மூணுமே த்ரீ ஆர்கன்ஸ் அப்படின்பாங்க. ஓகேங்களா? இந்த மூணு ஆர்கன்ஸையும் பற்றி படிக்கிறது தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்ட். அதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா யூனியன் எக்ஸிக்யூட்டிவ். ஓகேங்களா? அதாவது யூனியன் நிர்வாகத்தை பற்றி படிப்போம். இந்த நியூ யூனியன் நிர்வாகத்தில் யார் யாரை பற்றி படிப்போம்னு பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டை பற்றி படிப்போம். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் பற்றி படிப்போம், வைஸ் பிரசிடெண்ட்டை பற்றி படிப்போம், துணை குடியரசுத் தலைவரை பற்றி படிப்போம். தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவை பற்றி படிப்போம். ஓகேங்களா?
இந்திய தலைமை வழக்கறிஞரை பற்றி படிப்போம். தென் கேகுன்னு சொல்லுவாங்க, Comptroller and Auditor General of India, இந்திய தலைமை கணக் கணக்கையாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்கள பற்றி படிப்போம். ஓகேங்களா? அது போக ஒரு சில யூபிஎஸ்சி எலெக்ஷன் கமிஷனர்ஸை பற்றி படிப்போம், கேபினெட் செக்ரட்டரினா என்னன்னு சொல்லி படிப்போம். ஓகேங்களா? ஸோ இதை இதை பற்றி படிக்கிறதெல்லாம் எங்கே வரும்னா யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட வரும். ஓகேங்களா? அடுத்தது சிலபஸில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு இருக்கும். தென் யூனியன் லெஜிஸ்லேஷன் இருக்கும். யூனியன் லெஜிஸ்லேச்சர்னால் லெஜி லெஜிஸ்லேச்சர்ன்றது சட்டம். ஓகேங்களா? சட்டத்தை இயக்கிற இடம் தான் லெஜிஸ்லேச்சர். ஓகேங்களா? நம்ம இந்தியாவில் எங்கே சட்டத்தை இயக்க இயக்குவாங்கன்னா பார்லிமெண்ட்டில் வந்து ஏற்றுவாங்க. ஓகேங்களா? அந்த பார்லிமெண்ட்டில் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி நடக்குது, ஓகேங்களா? பார்லிமெண்ட்னா என்ன, பார்லிமெண்ட்டில் என்னென்ன ஹவுசஸ் இருக்குது, ஓகேங்களா? லோக்சபான் இருக்கும், ராஜ்யசபா இருக்கும். லோக்சபானா மக்களவை, ராஜ்யசபானா மாநிலங்களவை. ஓகேங்களா? அதிலோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் யூனியன் லெஜிஸ்லேச்சரில் வந்து ஒரு சட்டம் நெ நிறைவேற்றுறாங்கன்னா ஒரு மசோதாவை எப்படி சட்டமாக மாற்றுறாங்க, அதோட ப்ரொசீஜர்ஸ் எப்படி. தென் ஒரு யூனியன் லெஜிஸ்லே ஒரு எம்பி இருக்காருன்னா அந்த எம்பியோட தகுதி நீக்கத்தை பற்றி பேசுகிறது. ஓகேங்களா? தென் ஒரு கூட்டத்தொடர்லாம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் மொத்தம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூன்று கூட்டத்தொடர் இருக்குது. ஒன்று பட்ஜெட் செஷன்பாங்க. ஓகேங்களா? பட்ஜெட் கூட்டத்தொடர்பாங்க. தென் மான்சூன் செஷன்பாங்க. ஓகேங்களா? மழைக்கால கூட்டத்தொடர். தென் வின்டர் செஷன்பாங்க. ஓகேங்களா? குளிர் குளிர்கால கூட்டத்தொடர். இந்த மூணு தொ கூட்டத்தொடரும் எப்படிலாம் நடக்குது, ஓகேங்களா? அங்கே என்னென்ன பண்ணுவாங்க, அந்த பார்லிமெண்ட்டில் எம்பிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் யூனியன் லெஜிஸ்லேச்சர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ். ஓகேங்களா? ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ்ன்றது ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ள எக்ஸிக்யூட்டிவை பற்றி படிக்கிறோம். ஓகேங்களா? எப்படி நம்ம யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் படிக்கிறோமோ, பிரசிடெண்ட்டை பற்றி படிக்கிறோமோ, வைஸ் பிரசிடெண்ட்டை பற்றி படிக்கிறோமோ, அதே மாதிரி ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ்ல யார் யாரை பற்றி படிப்போம்னா கவர்னர் கவர்னரை பற்றி படிப்போம், ஆளுநரை பற்றி படிப்போம். ஓகேங்களா? ஆளுநரை பற்றி படித்ததுக்கப்புறம் வேறு யாரை பற்றி படிப்போம்னா C M plus council of C M plus council of மினிஸ்டர்ஸை பற்றி படிப்போம், முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவையை பற்றி படிப்போம். ஓகேங்களா? தென் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா இருந்தாரோ இங்கே அட்டார்னி ஜெனரல் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், அவரை பற்றி படிப்போம். ஓகேங்களா? தென் ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ்ஸில் வேறு யார் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸை பற்றி படிப்போம். ஸோ இந்த எப்படி யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கோ அதேமாதிரி ஸ்டேட்டுக்கும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருப்பாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் பற்றி இந்த இந்த இடத்துல படிப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், ஸ்டேட் எப்படி நம்ம வந்து பார்லிமெண்ட் படிக்கிறோமோ, பார்லிமெண்ட்ன்றது பொதுவாக இந்தியாவுக்கு சேர்ந்து இருக்கிறது பார்லிமெண்ட். ஓகேங்களா? பட் ஆனால் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ன்றது இரு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு சட்டப்பேரவை இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர். ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சேம் எல்லா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரும் சேம் ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷனில் அப்படி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கல் கவர்மெண்ட்ஸ். லோக்கல் கவர்மெண்ட்ஸ்னால் உள்ளாட்சி அமைப்புகள். ஓகேங்களா? அந்த உள்ளாட்சி அமைப்புகளில் மொத்தம் ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டி. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் வந்து இந்த ரெண்டு உள்ளாட்சி அமைப்புகள் வந்து கான்ஸ்டியூஷன் நம்ம ஆரம்பித்த டைமில் இந்த அமைப்புகள் இல்லவே இல்லை. ஓகேங்களா? நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்குறோம், ஐம்பதில் கான்ஸ்டியூஷன் எழுதி முடிக்கிறோம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு நம்ம கான்ஸ்டியூஷன் முடிக்கிறதுக்கு. ஆரம்பத்தில் நமக்கு வந்து இந்த லோக்கல் பாடிஸை பற்றி நமக்கு எந்த ஒரு அவேர்னஸும் இல்லை. ஆனால் போக போக என்ன ஆகுதுன்னா, ஓகே, இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து அதிகமாக என்ன இருக்குங்கன்னா கிராமப்புறங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதை டெவலப் பண்ணால் தான் மித்த ஏரியாலாம் டெவலப் ஆகும் அப்படின்றதுக்காக இந்த உள்ளாட்சி அமைப்புகளை வந்து கொண்டு வராங்க, ஓகேங்களா? இந்த எப்போ கொண்டு வராங்கன்னா செவன்ட்டி தேர்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பண்ணி நைன்டீன் நைன்டி டூவில் seventy third and seventy fourth எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியல் சீர்திருத்த சட்டம் படி இந்த உள்ளாட்சி அமைப்புகளை வந்து கொண்டு வராங்க, ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன படிக்க போகிறோம்னா சிலபஸில் எலெக்ஷன் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? எலெக்ஷனில் இப்போ வந்து எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தேர்தல் ஆண்டு, ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்தோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, ஒருத்தர் எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா அவரோட தகுதிகள் என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் எம்பி எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா அவரோட தகுதிகள் என்ன இருக்கணும், அவரோட வயது என்ன இருக்கணும், ஓகேங்களா? தென் அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா அவரோட தகுதிகள் என்ன இருக்கணும், அவரோட வயது என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி படிப்போம், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு லோக்கல் பாடி செலெக்ஷனில் நிற்கிறாங்கன்னா அவரோட தகுதி என்ன, அவரோட வயது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷனை பற்றி படிப்போம். அதேமாரி எலெக்ஷன்ஸில் வேறு என்ன படிப்போம்னா, ஒரு பார்ட்டி இருக்குது, ஓகேங்களா? ஒரு கட்சி இருக்குது. அந்த கா அந்த கட்சிக்கு வந்து நேஷ்னல் பார்ட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க, அப்படி இல்லைனா ஸ்டேட் பார்ட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். தேசிய கட்சி அப்படி இல்லைனா மாநில கட்சி, ஓகேங்களா? அந்த கட்சிக்கு உண்டான அந்த அதுக்கு உண்டான க்ரைட்டீரியா என்ன, ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் உள்ள அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி பார்ட்டிக்கு இது கொடுத்துருப்பாங்க, நேஷ்னல் பார்ட்டி ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அந்த பார்ட்டிக்கு ஏன் வந்து நேஷ்னல் பார்ட்டி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியாலாம் இருக்கும். என்னென்ன க்ரைட்டீரியாலாம் இருந்தால் நேஷ்னல் பார்ட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம், என்னென்ன க்ரைட்டீரியாலாம் இருந்துச்சுன்னா இது ஸ்டேட் பா ஸ்டேட் பார்ட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதேமாரி திருமா திரிணாமுல் காங்கிரஸை வந்து நேஷ்னல் பார்ட்டி ஸ்டேட்டஸ்லேருந்து எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்துட்டாங்கன்றத ஏன் எடுத்துட்டாங்கன்னா அந்த க்ரைட்டீரியாக்குள்ளே அது வரலை, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எலெக்ஷனை பற்றி டீட்டெயிலாக படிக்கிறது இந்த டாப்பிக்கில் படிப்போம். அடுத்தது ஜுடிஷியரி, ஓகேங்களா? ஜுடிஷியரி, ரூல் ஆஃப் லா, இது எல்லாமே நீதித்துறை சம்மந்தப்பட்டு படிக்கிறது, ஓகேங்களா? இந்த ஜுடிஷியரியில் நம்ம என்னென்ன படிப்போம்னா, ஃபஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட்னா என்ன, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹை கோர்ட்னா என்ன, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னா என்ன. ஸோ இதை பற்றி படிக்கிறது தான் ஜுடிஷியரி, ஓகேங்களா? அது சுப்ரீம் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸை பற்றி படிப்போம், ஹை கோர்ட்டில் ஹை கோர்ட் ஜட்ஜஸை பற்றி படிப்போம், தென் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸை பற்றி படிப்போம். தென் அவங்களோட தகுதிகள் என்ன, ஓகேங்களா? சுப்ரீம் கோர்ட்டோட இது என்ன, கான்ஸ்டியூஷன் அஃபெக்ட் ஆகிட்டா எப்படி வந்து ஜுடிஷியரி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிடுறது. ஸோ இதை பற்றி எல்லாமே நம்ம இந்த ஜுடிஷியரி இந்த ஜுடிஷியரியை பற்றி படிப்போம், ஓகேங்களா? Then next வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் அடுத்தது என்ன இருக்குன்னா சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ், ஓகேங்களா? கூட்டாட்சி அப்படின்னா மத்திய மாநில உறவுகள், ஓகேங்களா? நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு டாப் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இந்தியா வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா நம்ம எந்த ஃபார்ம் ஆஃப் ஃபெடரலிசம் அப்படின்போம், ஓகேங்களா? ஃபெடரலிசம்னு ஒரு பிரின்சிபலை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம், கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ரீசெண்டாக ஆட் பண்ண ஜம்மு காஷ்மீர், ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீரையும் லடாக்கையும் இப்போ ரீசெண்டாக யூனியன் டெரிட்டரி யூனியன் டெரிட்டரியாக மாற்றிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடியே ஜம்மு காஷ்மீர் வந்து ஒரு மாநிலமாக இருந்துச்சு. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஸ்க்ராப் பண்ணிவிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு அந்த ஜ ஜம்மு காஷ்மீர் என்ன பண்ணிட்டாங்க, யூனியன் டெரிட்டரியாக யூனியன் பிரதேசமாக மாற்றி லடாக்குன்னு ஒன்று ஒரு பகுதியும் ஜம்மு காஷ்மீரையும் தனித்தனி யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இது எல்லாத்துக்கும் ஹெட்டு வந்து சென்ட்ரு சென்ட்ருன்னு ஒரு இடம் சென்ட்ரு இருக்கும், ஓகேங்களா? அந்த சென்ட்ரையும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இணைக்கிறது தான் இந்த ஃபெடரலிசம், ஓகேங்களா? அதை பற்றி நம்ம இதில் வந்து பார்ப்போம், ஓகேங்களா? கூட்டாட்சி மற்றும் மத்திய மாநில உறவுகளை பற்றி பார்ப்போம், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா corruption in public life, Lokpal, Lokayukta, ஓகேங்களா? பொது வாழ்க்கையில் ஊழல், லோக்பால் மற்றும் லோகாயுக்தா, இந்த சட்டங்களை பற்றி நம்ம படிப்போம், ஓகேங்களா? சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனை பற்றி படிப்போம், அப்புறம் சிபிஐயை பற்றி படிப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் எல்லாமே இதில் கவர் ஆகிடும், ஓகேங்களா? தென் எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன், பெண்களின் அதிகாரம் அளித்தல், ஓகேங்களா? இந்த டாப்பிக்கும் நம்ம பின்னாடி பார்ப்போம், ஓகேங்களா? Then right to information, right to இன்ஃபர்மேஷன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நியூஸில் கூட அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டை பற்றி நமக்கு வந்து இது வந்துச்சு. என்னென்னா அந்த எலக்டோரல் பாண்டு நியூஸ்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? அந்த எலக்டோரல் பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அதை வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஸ்க்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அது வந்து இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கு எதிராக. ஏன்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன்றது நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிகல் நைன்டீனில் சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? நம்ம ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஆனால் அந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு எதிராக இந்த பாண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து ஸ்க்ராப் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? தென் ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர்னா என்ன, மனித உரிமை சாசனம், கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஃபோரம்ஸ், ஓகேங்களா? நுகர்வோர் பாதுகாப்பு மன்றங்கள். ஸோ இதை பற்றி தான் நம்ம சிலபஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களோட இந்தியன் பாலிட்டியோட சிலபஸ். ஃபியூ ஃபர்தர் இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங் வந்து ரொம்ப பேசிக்ஸான கிளாஸ் தான். பாலிட்டினா என்ன, ஸோ ஸ்டேட்னா என்ன, கவர்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்ஸ் போய்ட்டு தென் ஃப்யூச்சர் கிளாஸஸில் நம்ம ஒவ்வொரு சிலபஸையும் அப்படியே நம்ம வந்து கவர் பண்ணிகிட்டே வருவோம், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா சொசைட்டி, ஸ்டேட், கவர்மெண்ட், ஓகேங்களா? இந்த சொசைட்டினா என்ன, ஸ்டேட்னா என்ன, கவர்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்னா என்னென்னா the modern term state is derived from the word word status, ஓகேங்களா? அதாவது வேர்டு ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு வேர்டுலேருந்து தான் இந்த ஸ்டேட்டுன்னு ஒரு வார்த்தையே டிரைவ் பண்ணி வருது, ஓகேங்களா? இதை யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பார்னா மக்கியவெல்லி என்ற ஒரு அறிஞர் வந்து முதல் முதலில் அரசு என்ற சொல்லை பயன்படுத்தியிருப்பார், ஓகேங்களா? எப்போனா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு அந்த டேர்ம் அந்த வருஷத்தில் அவர் அதை பற்றி பேசியிருப்பார். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மக்கள் நல அரசு என்ற கருத்து, ஓகேங்களா? மக்கள் நல அரசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு யாரும் வந்து ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு டெஃபினேஷன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் கன்னர் மிர்டால் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஸ்டேட்டுனா எப்படி இருக்குன்னா மென்மையான அரசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட்டுனா இதுதான். ஓகேங்களா? ஸ்டேட்டுனா நம்ம வந்து தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு இல்லை, ஸ்டேட்டுனாலே நம்ம வந்து ஒரு என்டையர் இந்தியாவே நம்ம ஒரு ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்ப்போம். இப்போ ஒரு ஸ்டேட், ஒரு அரசாங்கத்தின் கூறுகள், எலிமெண்ட்ஸ் ஆஃப் ஸ்டேட். ஒரு ஸ்டேட்டுனா அதுக்கு என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேட் இந்த நாலு எலிமெண்ட்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? First people, next one is territory, அடுத்தது government, fourth one is sovereignty. அதாவது மக்கள், ஆட்சி பரப்பு, அரசு மற்றும் இறையாண்மை. ஓகேங்களா? இந்த நாலும் இருந்தால் தான் அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான அர்த்தம். ஓகேங்களா? இந்த நாலில் ஒன்று இல்லைனாலும் என்ன ஆகும்னா அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான டெஃபினேஷனில் வரவே வராது. ஏன்னா இப்போ ஒரு ஸ்டேட் இருக்குன்னு வச்சிங்களேன், ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேட்டு இறையாண்மையாக இருக்கணும். ஓகேங்களா? இறையாண்மைனா சாவரனிட்டி. ஓகேங்களா? சாவரனிட்டி மீன்ஸ் என்னென்னா, நம்ம நீங்கள் வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? நம்மளை வந்து யார் ஆண்டிருப்பான்னா பிரிட்டிஷ் வந்து ஆண்டிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பிரிட்டிஷ் வந்து நம்மளை ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸாக இரநூறு வருஷமாக நம்மளை ஆண்டிருப்பாங்க. பட் என்ன என்னென்னா நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம பிரிட்டிஷோட இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்திருப்போம்னா பிரிட்டிஷோட அடிமையாக இருந்திருப்போம். ஓகேங்களா? ஒரு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷோட அடிமையாக இருந்திருப்போம். பட் ஆனால் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம யாருக்கும் அடிமை கிடையாது. ஓகேங்களா? நம்ம நாட்டை நம்ம தான் ஆள போகிறோம். ஓகேங்களா? யா நம்ம நாட்டை நம்ம தான் ஆள போகிறோம். நம்ம யாரை வச்சு ஆள போகிறோம்னா நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட்டை எலெக்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட் மூலயமா தான் நம்ம ஆள போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு நாடு இறை இறையாண்மையாக இருக்குதுன்னு இருக்குன்னு சொல்லுதுன்னா அதுக்கு அங்கே ஒரு அரசுன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்கணும். ஓகேங்களா? கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அந்த கவர்மெண்ட்டு அங்கே இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் எதுக்குள்ளே வரும்? ஒரு குறிப்பிட்ட டெரிட்டரிக்குள்ளே தானே அந்த கவர்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? அந்த குறிப்பிட்ட டெரிட்டரியை தாண்டி போயிட்டோம்னு வச்சிங்களேன், என்ன ஆகும்னா நம்ம அவங்களோட சாவரனிட்டியை நம்ம வந்து பறிக்கிற மாதிரி ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா இருக்குன்னு வச்சிங்களேன், இந்தியா வந்து ஒரு குறிப்பிட்ட டெரிட்டரிக்குள்ளே தான் இருக்குது. பட் நம்ம வந்து இப்போ சைனாவோட இப்போ சைனா வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியன் டெரிட்டரிக்குள்ளே வந்து அடிக்கடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு போகிறாங்களே. ஸோ அப்போ என்ன ஆகுனா நம்மளோட சாவரனிட்டி, நம்மளோட இறை இறையாண்மையை வந்து அவங்க வந்து பாதிக்க பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆட்சி பரப்புன்றது இருக்கும், டெரிட்டரின்னு ஒன்று இருக்கும். அந்த டெரிட்டரிக்குள்ளே யார் இருப்பாங்கன்னா மக்கள் இருப்பாங்க, பீப்புள் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த நாலு கூறுகள் தான் ஸ்டேட்டுக்கு உண்டான டெஃபினேஷன். இந்த நாலு கூறுகளில் எந்த இதாக ஒரு கூறுகள் வந்து மிஸ் ஆனாலும், ஓகேங்களா, இல்லைனாலும் என்ன ஆகும்னா அது ஸ்டேட்டுக்கு உண்டான டெஃபினேஷனில் வராது. ஓகேங்களா? என்னென்ன இருக்கணும்னா பீப்புள் இருக்கணும், டெரிட்டரி இருக்கணும், கவர்மெண்ட் இருக்கணும், சாவரனிட்டி இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டேட், ஸ்டேட்டும் சொசைட்டி, ஸ்டேட்டுக்கும் சொசைட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சொசைட்டி பார்ப்போம். ஓகேங்களா? Society is prior to the state. ஓகேங்களா? சமுதாயமானது அரசு தோன்றுவதற்கு முன்னரே தோன்றியது. ஓகேங்களா? பட் ஆனால் ஸ்டேட்டுன்றது என்னென்னா சமுதாயம் தோன்றிய பின்னரே அரசு என்ற அமைப்பு தோன்றியது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து சொசைட்டின்னு வச்சிங்களேன், இப்போ அந்த காலத்தில் நம்ம ரொம்ப பழைய ஹிஸ்ட்ரிலாம் போய் பார்த்தோம்னு வச்சிங்களேன், ச எப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க, ஓகேங்களா? சமூகம் சமூகமாக பிரிஞ்சு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க இந்த சமூகம் அந்த சமூகம்னு சொல்லி தனித்தனியாக பிரிஞ்சு இருப்பாங்க, ஓகேங்களா? பட் ஆனால் ஸ்டேட்டுன்றது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது தான் ஸ்டேட்டு, ஓகேங்களா? அதே மாதிரி சொசைட்டிக்கு வந்து society has no fixed territory. சமுதாயத்திற்கென நிலையான நிலப்பரப்பு எதுவும் இல்லை. பட் ஆனால் ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் ஹேஸ் ஃபிக்ஸ்டு டெரிட்டரி, அரசுக்கு ஒரு நிலையான நில நிலப்பரப்பு உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஸ்டேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்டேட்டுக்குன்னு ஒரு தமிழ்நாடு ஸ்டேட், கேரளா ஸ்டேட் எப்படி வந்து நம்ம ஒரு பவுண்ட்ரிஸ் பிரிச்சிருக்கோம், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து டெரிட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் சமுதாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெரிட்டரியை வந்து ஃபிக்ஸ் கிடையாது, ஓகேங்களா? Then society has no power to enforce law. சமுதாயத்திற்கு அத்தகைய அதிகாரங்கள், பவரை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுறது அதிகாரங்கள் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? But state has power to enforce law. அரசிற்கு சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் உள்ளது, ஓகேங்களா? அரசுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டேட், இந்தியா ஸ்டேட்டுன்றீங்கன்னா இந்தியா ஸ்டேட்டை வந்து அவங்க வந்து ஒரு சட்டங்களை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து பவர் இருக்குது. பட் ஆனால் சொசைட்டின்றது எப்படின்னா அது ஒரு தனித்தனியாக பிரிஞ்சிருக்க சமூகம், ஓகேங்களா? அதுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ரூல்ஸை லாஸை ரெகுலேட் பண்ணோம், லாஸை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுறோன்றத ஒரு விஷயமே அங்கே இருக்காது, ஓகேங்களா? ஸோ இதுதான் ஸ்டேட்டுக்கும் சொசைட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அடுத்தது ஸ்டேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னேன்னா the state consists of என்னென்ன இருக்குன்னா population, territory, government and sovereignty, ஓகேங்களா? அரசு என்பது மக்கள் தொகை, நிலப்பரப்பு, அரசாங்கம் மற்றும் இறையாண்மை ஆகிய நான்கு கூறுகளை கொண்டதாகும், ஓகேங்களா? பட் ஆனால் கவர்மெண்ட்ன்றது கவர்மெண்ட்ன்றதுனா ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிறது தான் கவர்மெண்ட், ஓகேங்களா? அரசாங்கம் என்பது அரசின் நான்கு கூறுகளில் ஒன்றாகும், ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டேட் பொசஸ் ஒரிஜினல் பவர்ஸ், ஓகேங்களா? அரசுக்கு வந்து அதிகாரங்கள் அதிகாரங்கள் இருக்கும், ஓகேங்களா? அரசாங்கம் என்பது அரசின் நான்கு கூறுகளில் ஒன்றாகும். அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட் எப்படின்னா கவர்மெண்ட் வந்து என்னென்னா அந்த ஸ்டேட்டுக்கிட்டேருந்து பவரை வாங்கிட்டு தான் அந்த பவ இது லாஸ் எல்லாம் என்ஃபோர்ஸ் பண்ணும், ஓகேங்களா? அதேமாரி state is permanent and continuous for ever. இப்போ எக்ஸாம்பிள் அரசு இந்தியா இருக்குல்ல, இந்தியா வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அது அங்கே வந்து அந்த சீட்டுன்றது அங்கே பர்மனெண்ட்டாக இருக்கும். பிரைம் மினிஸ்டர் சீட்டுன்றது அங்கே பர்மனெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? எம்பிஸ்ன்றது அங்கே பர்மனெண்ட்டாக அந்த சீட்ஸ் எல்லாமே பார்லிமெண்ட்டில் அந்த சீட்ஸ் அப்படியே இருக்கும். பட் ஆனால் ஃபார்ம் ஆகிற கவர்மெண்ட் வந்து டெம்பரரி. எப்பொழுதுமே ஒரு கவர்மெண்ட்ன்றது டெம்பரரி தான், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் டென்னில் டூ தௌசண்ட் லெவலில் வந்து யார் இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தாங்க. பட் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் யார் வந்தாருன்னா மோடி பிஜேபி வந்தாங்க, ஓகேங்களா? தென் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயும் பிஜேபி வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட்டுன்றது எப்பொழுதும் ஒரு டெம்பரரியான விஷயம், ஓகேங்களா? Government can be replaced with people wills, ஓகேங்களா? கவர்மெண்ட்டை வந்து யார் ரீப்ளேஸ் பண்ணுவா? பீப்புள்ஸ் தான் ரீ ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி state is abstract and invisible, ஓகேங்களா? அரசு என்பது காண முடியாததும் புலனாகாததும் ஆகும், ஓகேங்களா? எப்படின்னா நம்ம ஸ்டேட்டு ஸ்டேட்டுன்னு போவோம், ஓகேங்களா? ஆனால் நம்ம ஸ்டேட்டை வந்து கண்ணால் பார்க்க முடியாது, ஓகேங்களா? ஆனால் ஒரு கவர்மெண்ட்டை பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்றைக்கி இன்றைக்கி யார் இருக்கா? இன்றைக்கி பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி யார் இருந்தா? காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிஎம்கே கவர்மெண்ட் இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டு லாஸ்ட் டைம் யார் இருந்தாலும் ஏடிஎம் கவர்மெண்ட் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து கண்ணால் பார்க்க முடியும், ஓகேங்களா? ஆனால் ஸ்டேட்டை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. நம்ம வந்து வா ஒரு பேஜ் சொல்கிறது தான் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோமே தவிர, பட் ஆனால் கவர்மெண்ட்டை தான் நம்ம வந்து க பார்க்கவும் முடியும். தென் வந்து என்ன சொல்கிறது, உறுதியாகவும் இருக்கிறது வந்து கவர்மெண்ட் தான் இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நவீன அரசுகளின் பணிகள், ஓகேங்களா? Functions of modern state. First ஒரு ஸ்டேட் வந்து என்ன பண்ணணும்னா எல்லா மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், ஓகேங்களா? பாதுகாப்பு வந்து மக்களுக்கு வழங்கணும். ஏன்னா நம்ம இந்தியா இங்கே இருக்கோம் அப்படின்னா இன்னொரு நாடு வந்து நம்மள்ட்ட ப்ராப்ளம் பண்ணுது, நம்ம நாட்டை பிடிக்க வருதுன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுறது தான் ஸ்டேட்டோட ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன், ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்திங்கன்னா பொருளாதார பணிகள், ஓகேங்களா? இப்போ வந்து இந்தியாவில் மக்கள் இவ்வளோ மக்கள் இருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா டேக்ஸுன்னு ஒன்று நம்ம பே பண்ணுறோம். அந்த டேக்ஸ் மூலியமாக என்ன பண்ணுறோன்னா கவர்மெண்ட் மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம்னா சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? சோசியலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இருக்கப்ப நம்ம என்னன்னா ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலாக நம்ம பிரித்து கொடுக்கணும், ஓகேங்களா? நம்மள்ட்ட உள்ள ரிசோர்ஸ், அதாவது நம்மள்ட்ட உள்ள ரிசோர்ஸை எல்லா மக்களுக்கும் ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும். பட் ஆனால் ஒரு சேர ஒரு சாரார் மக்களால் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி பண்ணுவோன்னா பண்ணக்கூடிய மக்கள்கிட்டேருந்து ஒரு அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் டேக்ஸ் வாங்கி அந்த டேக்ஸ் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறோம்ல, அந்த டேக்ஸை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு அந்த மு முடியாத மக்களுக்கு நம்ம வந்து நலத்திட்டங்கள் மூலயமா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இதுதான் எக்கனாமிக்கல் ரீதியாக நம்ம சில பணிகள், ஓகேங்களா? Then provision of essential service, அத்தியாவசிய தே சேவைகளை வழங்குதல். இதுதான் ஒரு ஸ்டேட்டோட பணிகள். ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் பார்த்தோம். சிலபஸ் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்னா என்ன, ஓகேங்களா? தென் சொசைட்டினா என்ன, கவர்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தென் ஸ்டேட்டோட பணிகள் என்னன்னு பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் ஒரு சில வார்த்தைகள்லாம் இருக்கும், ஓகேங்களா? நம்ம பாலிட்டியில் இந்திய அரசமைப்பில் சில வார்த்தைகள் சாவர்னிட்டி, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அப்படின்னு சில வார்த்தைகள்லாம் இருக்கும். அதை பற்றி நம்ம பார்ப்போம். என்னென்னு பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சாவர்னிட்டி, ஓகேங்களா? சாவர்னிட்டினா என்னென்னா சுப்ரீம் ஆர் பாராமௌண்ட், ஓகேங்களா? மிக மிக உயர்ந்த அல்லது மேலான என்று பொருள்படுகிறது, ஓகேங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்னா நம்மளோட கண்ட்ரி இருக்குது, ஓகேங்களா? இந்த நான் கண்ட்ரி இந்த நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா பிரிட் பிரிட்டிஷ் தான் நம்ம வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி யார் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ம முகல்ஸு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மன்னர்கள்லாம் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? பட் நம்ம வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம், ஓகேங்களா, சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நம்ம நாடு வந்து நம்ம நாட்டை ஆள்றது யாருன்னா நம்ம தான் ஆளணும், ஓகேங்களா? வேறு யாரையுமே ஆளக்கூடாது, ஓகேங்களா? அதாவது வேறு எந்த கண்ட்ரியோ எந்த அசோசியேஷனோ எந்த ஆர்கனைசேஷனோ நம்ம நாட்டை வந்து ஆளக்கூடாது. இதுதான் இதுதான் இதுக்கோட மீனிங், ஓகேங்களா? சாவர்னிட்டினா மிக உயர்ந்த அல்லது மேலான என்று பொருள்படுகிறது, ஓகேங்களா? தென் ஒரு நாட்டின் உறுதித்தன்மை அந்நாட்டின் இறையாண்மை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது, ஓகேங்களா? அதாவது என்னென்னா ஒரு நாட்டோட உறுதித்தன்மை, ஓகேங்களா? அதை எதை எதை வச்சு நம்ம வந்து சொல்கிறோன்னா அந்த இறையாண்மையை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பக்கத்து கண்ட்ரி இப்போ போனீங்கன்னு வச்சிங்களேன், ஆப்கானிஸ்தானில் வந்து பாகிஸ்தான் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? அவங்களோட தீவிரவாத அமைப்பை வந்து இங்கே வச்சு அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அந்த அது அங்கே உள்ள சாவர்னிட்டி வந்து பாதிக்கப்படுது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதேமாதிரி நம்ம பிரிட்டிஷ் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் இனிமேட்டு நாங்கள் உங்களை ஆட்சி செய்யலை, ஓகேங்களா? நீங்களே உங்களை ஆட்சி செஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் தான் உங்கள் கண்ட்ரிக்கு நீங்கள் தான் சுப்ரீம். வேறு எந்த அதாவது வேறு எந்த நாடோ எந்த ஆர்கனைசேஷனோ நம்மளை வந்து ஆட்சி செய்ய மாட்டாங்க, ஓகேங்களா? நம்மளை வந்து நம்மளே தான் ஆட்சி பண்ணோம், ஓகேங்களா? இதுதான் சாவர்னிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த சாவர்னிட்டி என்ற சொல் யார் சொல்லியிருப்பானா போடின்னு என்ற அறிஞர் வந்து சொல்லியிருந்திருப்பார். எப்போ சொல்லியிருந்திருப்பார்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் வெளியான குடியரசு என்ற நூலில் முதல் முதலாக சொல்லியிருப்பார், ஓகேங்களா? ஸோ இதுதான் சாவர்னிட்டியோட டெஃபினேஷன், ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்ன சாவர்னிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மையின் வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாமினல் அண்டு ரியல் சாவர்னிட்டி, பேரளவு மற்றும் உண்மையான இறையாண்மை, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா லீகல் சாவர்னிட்டி, சட்ட இறையாண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சாவர்னிட்டி, அரசியல் இறையாண்மை, ஓகேங்களா? ஃபோர்த் ஒன் is பார்த்தீங்கன்னா பாப்புலர் சாவர்னிட்டி, மக்கள் இறையாண்மை. மக்கள் இப்போ இந்தியா ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் ஒன் தான் ஃபாலோ பண்ணுறோம். என்னென்னா பாப்புலர் சாவரனிட்டி தான் ஃபாலோ பண்ணுறோம், மக்கள் இறையாண்மை தான் ஃபாலோ பண்ணுறோம், ஓகேங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யார் சுப்ரீம்னா மக்கள் தான், ஓகேங்களா? அந்த மக்கள் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா யாருக்கு பவர் கொடுத்துருப்போம்னா எம்பிஸ் எம்எல்ஏஸ்க்கு பவர் கொடுத்து அவங்க மூலயமா நம்ம கண்ட்ரியை வந்து ஆட்சி பண்ணுறோம். இதுதான் பாப்புலர் சாவரனிட்டி, மக்கள் இறையாண்மை. அடுத்தது இந்த ரெண்டு டேர்ம்ஸ் வந்து நம்ம வந்து படிப்போம். என்னென்னா de facto sovereignty or de jure sovereignty.
நடைமுறை இ- இறையாண்மை, ஓகேங்களா? டிஃபேக்டோ சாவரனிட்டினா நடைமுறை இறையாண்மை. இவ்வகை இறையாண்மை சட்டப்பூர்வமாக இல்லாத உண்மையான அதிகாரத்தை பெற்று சட்டத்தை நிறைவேற்றும் இறையாண்மை ஆகும், ஓகேங்களா? இப்போ டிஃபேக்டோ மீன்ஸ் எப்படின்னா அது லீகலாக இருக்காது, ஓகேங்களா? ஆனால் கன்வென்ஷனலாக இருக்கும், நடைமுறையில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டி ஜூரேன்போம், பிரைம் மினிஸ்டர் வந்து டி ஃபேக்டோன்போம். ஏன்னா ரியல் பவர் யார்கிட்ட இருக்கும்னா பிரைம் மினிஸ்டர் தான் இருக்கும். பிரைம் மினிஸ்டர் ப்ளஸ் அவரோட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் தான் இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. பட் ஆனால் இவர் பிரசிடென்ட்ன்றது ஒரு லீகலாக அவரை வந்து டி ஜூரே அப்படின்பாங்க, ஓகேங்களா? அவர் லீகலாக தான் அவர் வந்து டாப்பாக இருப்பாரே தவிர ட- உண்மையான பவர் யாருக்கிட்ட இருக்குன்னா டி ஃபேக்டோட தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ டி ஜூரே சாவரனிட்டினா one who has legal claim to sovereignty but does not possess in it fact, ஓகேங்களா? சட்டப்படியான இறையாண்மை. இவ்வகை இறையாண்மை உண்மை இறையாண்மை உண்மையாக நடைமுறையில் இல்லாதது சட்டபூர்வமாக மட்டும் காணப்படுவதாகும். ஸோ ஓகே, இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் வந்து அடுத்த கிளாஸில் வந்து நம்ம மீதி உள்ள கான்செப்ட்லாம் பார்ப்போம், ஓகேங்களா? Okay, thank you.